யங்ஸ்டர்ஸ் பாஸ்கெட்பால் கிளப்புடன் பயணிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தினம் ஒரு வரலாறு என்ற தலைப்பின் கீழ் நாம் இன்று ஜனவரி முப்பதாம் தேதிக்கான உலக வரலாறு, இந்திய வரலாறு மற்றும் தமிழக வரலாறு நிகழ்வுகளை காண இருக்கின்றோம். ஜனவரி முப்பத்தி ஒன்று மனித உரிமையும் சுதந்திர சிந்தனையும் பேசும் நாள். இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை சுமந்து கொண்டுதான் வருகிறது. சில நாட்கள் போர், இரத்தம், அழிவை நினைவூட்டும். சில நாட்கள் மனித உரிமை, சுதந்திரம், மாற்றம் ஆகியவற்றை பேசும். அப்படிப்பட்ட ஒரு முக்கிய நாள்தான் ஜனவரி முப்பத்தி ஒன்று. இந்த வீடியோவில் உலக வரலாறு, இந்திய வரலாறு, தமிழ் வரலாறு மூன்றையும் இணைத்து ஜனவரி முப்பத்தி ஒன்றின் முக்கியத்துவத்தை எளிய தமிழில் பார்க்கலாம். ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனை ஏற்பட்டது. ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று அடிமைத்தனத்தை ஒழிக்கும் பதிமூன்றாவது அரசியல் திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. இதுவரை மனிதன் மனிதனை சொத்தாக வைத்த காலம், கருப்பு இன மக்கள் விலங்கு போல நடத்தப்பட்ட காலம், அந்த கொடுமைக்கு சட்டப்படி முடிவு போட்ட நாள்தான் ஜனவரி முப்பத்தி ஒன்று. அந்த ஒரு கையெழுத்து கோடிக்கணக்கான மக்களுக்கு சுதந்திர காற்றை தந்தது. மனிதன் பிறப்பால் அடிமை அல்ல என்ற உண்மை உலகிற்கு உரக்க சொல்லப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் உலகப் போரின் போது ஜெர்மனி எந்த நாட்டுக் கப்பலாக இருந்தாலும் தாக்குவோம் என்று அறிவித்தது. இதன் விளைவாக அமெரிக்கா போரில் இறங்கியது. ஒரு முடிவு எப்படி உலக வரலாற்றையே மாற்றிவிடும் என்பதற்கான உதாரணம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எக்ஸ்ப்ளோரர் ஒன் என்ற செயற்கைக்கோள் விண்வெளிக்கு ஏவப்பட்டது. இதுதான் அமெரிக்காவின் முதல் செயற்கைக்கோள். மனிதன் பூமியை தாண்டி விண்வெளியை நோக்கி பார்க்கத் தொடங்கிய காலம் ஜனவரி முப்பத்தி ஒன்று. இப்போது நம் நாட்டின் வரலாற்றுக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு தீர்மானத்தை எடுத்தது. இனிமேல் பிரிட்டிஷ் ஆட்சிக்குள் சீர்திருத்தம் வேண்டாம், முழு சுதந்திரம்தான் இலக்கு. இந்த தீர்மானம்தான் பின்னாளில் பூரண சுதந்திரம் என்ற கனவாக மாறியது. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு சுதந்திர தினம் என கொண்டாடப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திற்கு வழியமைத்த ஒரு முக்கிய படிக்கட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். அடுத்த நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்று இந்தியா முழுவதும் தேசிய துக்கம். அமைதி, அகிம்சை, சத்தியம் இந்த மூன்று வார்த்தைகள் மீண்டும் மக்கள் மனதில் ஒலித்த நாள். வன்முறையால் வெற்றி பெறலாம், ஆனால் வரலாற்றில் இடம்பெற முடியாது என்பதை காந்தி நமக்கு கற்றுத்தந்தார். ஜனவரி முப்பத்தி ஒன்று உலகிற்கு மனித உரிமையின் மதிப்பு, இந்தியாவிற்கு முழு சுதந்திர கனவு, தமிழ்ச் சமூகத்திற்கு சுயமரியாதை சிந்தனை என்று மூன்று பெரிய பாடங்களை நமக்கு கற்றுத்தரும் நாள்.
வரலாறு என்பது புத்தகத்திலிருக்கும் தேதிகள் அல்ல, அது இன்றைய நம்முடைய வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்தும் வழிகாட்டி. சுதந்திரம் ஒரு நாள் கிடைத்ததல்ல, அது தினமும் காக்கப்பட வேண்டிய பொறுப்பு. இதுதான் ஜனவரி முப்பத்தி ஒன்று நமக்கு சொல்லும் உண்மை. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும், முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.